உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
என்னால் நடக்க முடியாது, எனக்கு உதவி பண்றீங்களா? மாற்றுத்திறனாளி வைத்த கோரிக்கை. கல்லூரி மாணவன் தயாரித்த சைக்கிள் ஊருக்குள் குவியும் பாராட்டுக்கள்.
நான் வடநாட்டில் சேர்ந்தவன். நான் யூடியூப்பில் ராஜாமணியை பெரிய சிறுவத்தூர் ராஜாமணியை பேட்டரி சைக்கிளை பார்த்தேன். பார்த்தோன்னே இவரை வந்து நாடி வந்தேன், உதவி கேட்டேன். எனக்காக 20,000 ரூபா சைக்கிள் உதவி பண்ணி செஞ்சுருக்காரு. ரொம்ப நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது சிறுவத்தூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. 45 வயதான இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவருக்கு 17 வயதில் ராஜாமணி என்ற மகன் உள்ளார். நடப்பு ஆண்டில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று தற்போது பொறியியல் படிப்பில் சேர்ந்துள்ளார். தொழில்நுட்பத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட ராஜாமணி தனது சிறு வயதிலிருந்தே அதை பற்றி கற்றுக்கொள்வதில் அதிக ஈடுபாடுடன் இருந்துள்ளார். அதன் நீட்சியாக மாணவன் ராஜாமணி 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் புது சைக்கிள் ஒன்றை வாங்கியிருக்கிறார். அந்த சைக்கிளை தன்னுடைய அறிவுத்திறன் மூலம் சைக்கிளாக மாற்றிய ராஜாமணி அதனை தொடர்ந்து பயன்படுத்தி வந்துள்ளார். தனக்கு தெரிந்த தொழில்நுட்பத்தில் மாணவன் ராஜாமணி ஒரு முறை சார்ஜ் செய்தால் 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு 35 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய அளவில் சைக்கிளை தயார் செய்துள்ளார். இதனிடையே கடந்த ஆண்டு தான் தயாரித்த சைக்கிள் குறித்து ராஜாமணி தனது யூடியூபில் வீடியோ ஒன்றை பதிவேற்றம் செய்து வைத்துள்ளார். அந்த வீடியோ பொதுமக்களிடையே வைரலான நிலையில் வீடியோவை கள்ளக்குறிச்சி அருகில் உள்ள உடையநாச்சி புதூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ரங்கராஜ் என்பவர் பார்த்துள்ளார். 70 வயது மாற்றுத்திறனாளி முதியவரான இவர் 3.5 அடி உயரம் கொண்டவர். இவர் அந்த வீடியோவை பார்த்தவுடன் ராஜாமணியை தேடி சிறுவத்தூர் கிராமத்திற்கு வந்தார். ராஜாமணியை சந்தித்தவுடன் தன்னால் நடக்க முடியவில்லை என்றும் இது போன்ற பேட்டரி சைக்கிள் ஒன்றை தயார் செய்து கொடுக்க முடியுமா என கேட்டுள்ளார். அப்போது அந்த முதியவருக்கு உதவ முன்வந்த ராஜாமணி மாற்றுத்திறனாளி ரங்கராஜுக்காக ரூபாய் 20,000 மதிப்பில் சைக்கிள் ஒன்றை தயார் செய்துள்ளார். பேட்டரியுடன் மோட்டார் பொருத்தப்பட்டு இயங்கக்கூடிய சைக்கிள் சாவி போட்டு இயக்கக்கூடிய அளவில் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த சைக்கிளில் ஹெட்லைட், ஹாரன் போன்றவைகளையும் பொருத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை பேட்டரியில் சார்ஜ் தீர்ந்துவிட்டால் பெடல் போட்டு சைக்கிளை இயக்கக்கூடிய வகையில் 2 ரகத்தில் ப்ரீவீல் செட் செய்து வடிவமைத்துள்ளார் மாணவன் ராஜாமணி. தொழில்நுட்பத்தின் மீது ஆர்வம் கொண்டுள்ள மாணவன் ராஜாமணி தற்போது நாமக்கல்லில் உள்ள எக்ஸல் என்ற தனியார் பொறியியல் கல்லூரியில் ECE என்ற பாடப்பிரிவில் பொறியியல் படிக்க சேர்ந்துள்ளார். முதியவர் ரங்கராஜுக்காக மாணவன் ராஜாமணி செய்த உதவியை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
நான் வடநாட்டில் சேர்ந்தவன். நான் யூடியூப்பில் ராஜாமணியை பெரிய சிறுவத்தூர் ராஜாமணியை பேட்டரி சைக்கிளை பார்த்தேன். பார்த்தோன்னே இவரை வந்து நாடி வந்தேன், உதவி கேட்டேன். எனக்காக 20,000 ரூபாய் சைக்கிள் உதவி பண்ணி செஞ்சுருக்காரு. ரொம்ப நன்றி.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.